கொங்கு மண்டல பகுதிகளில் ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்து வணிகம் அதிகரிக்க கூடுதல் வசதிகள் செய்யப்படுவதாக சென்னை துறைமுக ஆணையம் காமராஜர் துறைமுகம் ஆகியவற்றின் தலைவர் சுனில் பாலிவால் தகவல் கொங்கு மண்டல பகுதிகளில் குறிப்பாக வேகமாக தொழில் வளர்ச்சியில் அதிக கவனத்தை ஈர்த்து வரும் கோவையில் உள்ள தொழிலமைப்பினர் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்து சென்னை மற்றும் காமராஜர் துறைமுகங்களில் ஏராளமான கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக சென்னை துறைமுக ஆணையம் காமராஜர் துறைமுகம் ஆகியவற்றின் தலைவர் சுனில் வாலிவால் கோவையில் தெரிவித்துள்ளார் கொங்கு மண்டல பகுதிகளில் கடல்வழி போக்குவரத்து சார்ந்த வர்த்தகத்தை மேம்படுத்துவது தொடர்பான கலந்துரையாடல் கூட்டம் கோவையில் உள்ள தனியார் ஹோட்டல் அரங்கில் நடைபெற்றது சென்னை துறைமுக ஆணையம் இந்திய வர்த்தக சபை கோவை கிளை ஆகியோர் இணைந்து நடத்திய இதில் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் கலந்து கொண்டார் கோவை திருப்பூர் பொள்ளாச்சி ஈரோடு சேலம் மற்றும் நீலகிரி உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த தொழில்துறை அமைப்பினர் கலந்து கொண்ட இதில் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி வர்த்தகத்தில் உள்ள சவால்கள் குறித்து தொழில்துறையினர் ஆலோசனைகளை வழங்கினர் முன்னதாக நடைபெற்ற செய்தியாளர்கள் சந்திப்பில் சென்னை துறைமுக ஆணையம் காமராஜர் துறைமுகம் ஆகியவற்றின் தலைவர் சுனில் பாலிவால் செய்தியாளர்களிடம் பேசினார் அப்போது பேசிய அவர் சென்னை துறைமுகமும் காமராஜர் துறைமுகமும் இணைந்து கடந்த நிதியாண்டில் இதுவரை இல்லாத அளவாக நூறு மில்லியன் டன் சரக்குகளுக்கும் அதிகமாக கையாண்டுள்ளதாக தெரிவித்த அவர் சென்னை துறைமுகம் ஐம்பத்தி நாலு புள்ளி தொண்ணூற்றி ஆறு மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகளையும் காமராஜர் துறைமுகம் நாற்பத்தி எட்டு புள்ளி நாலு ஒன்று மில்லியன் மெட்ரிக் டன் சரக்குகள் என மொத்தம் இரு துறைகளிலும் நூற்றி மூன்று புள்ளி முப்பத்தி ஏழு மில்லியன் மெட்ரிக் டன் அளவிற்கு சாதனை பிடைத்துள்ளதாக தெரிவித்தார் சென்னை துறைமுகம் ரூபாய் ஆயிரத்தி எண்பத்தி எட்டு புள்ளி இருபத்தி இரண்டு கோடி வருவாயும் காமராஜர் துறைமுகம் ரூபாய் ஆயிரத்தி நூற்றி முப்பது புள்ளி அறுபது கோடி வருவாயும் ஈட்டியுள்ளதாக குறிப்பிட்டார் கொங்கு மண்டல பகுதிகளில் குறிப்பாக வேகமாக தொழில் வளர்ச்சியில் அதிக கவனத்தை ஈர்த்து வரும் கோவையில் உள்ள தொழில் அமைப்பினர் ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்து சென்னை மற்றும் காமராஜர் துறைமுகங்களில் ஏராளமான கட்டமைப்பு வசதிகள் ஏற்படுத்தப்பட்டுள்ளதாக கூறிய அவர் சென்னை மற்றும் காமராஜர் துறைமுகங்களில் யூரோப் ஆஸ்திரேலியா பிரிட்டன் உள்ளிட்ட பல்வேறு நாடுகளுக்கு நேரடி சேவையை விரைவாக செய்து வருவதாக தெரிவித்தார் இது சென்னை போர்ட் அண்ட் காமராஜர் போர்ட் சார்பாக ஆர்கனைஸ் இருக்கோம் இதில் இந்தியன் சேம்பர் ஆஃப் காமர்ஸ் அண்ட் இண்டஸ்ட்ரீஸ் கோயம்புத்தூர் சேப்டர் அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க இந்த ரீஜன் நம்ம கோயம்புத்தூர் ஈரோடு திருப்பூர் சேலம் திண்டிகல் நீலகிரிஸ் இந்த ரீஜன் இண்டஸ்ட்ரியலி ரொம்ப வைப்ரண்டாக இருக்கிறது ஸோ அதனால இங்கே இருக்கிற இம்போர்ட்டர்ஸ் எக்ஸ்போர்ட்டர்ஸ் நம்ம சென்னை போர்ட்லேயும் காமராஜர் போர்ட்லேயும் என்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறது அங்கே எப்படி இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அவைலபிளாக இருக்கிறது அப்புறம் இங்கேருந்து அவங்க கார்கோ அங்கே கொண்டு போகிறதுக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன கனெக்டிவிட்டீஸில் நாங்கள் என்ன இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணியிருக்கோம் அதையெல்லாம் இன்ஃபார்ம் பண்ண போகிறோம் ப்ளஸ் எங்களுடைய ப்ரோசஸில் ஈஸ் ஆஃப் டூயிங் பிஸ்னஸ் சொல்லுவோம் அதில் நாங்கள் என்ன ஸ்டெப்ஸ் எடுத்துருக்கோம் இதையெல்லாம் அவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு இந்த ஃபெசிலிட்டிஸ் அவங்களுக்கு தெரிஞ்சானா கண்டிப்பாக இந்த ஏரியாவில் இருக்கிற இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சென்னை போர்ட் மூலமா காமராஜர் போர்ட் மூலமா எப்படி அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அதை நாங்கள் அவங்களுக்கு கம்யூனிகேட் பண்ணுறோம் அப்புறம் அவங்க கூட இருந்து சில எதிர்பார்ப்பு இருக்கும் அவங்களுக்கு அவங்களோட தேவைகள் என்ன அதை புரிஞ்சுக்கிறதுக்கு கூட இந்த ட்ரேட் மீட் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஸோ இந்த இன்டராக்ஷன்ல கண்டிப்பாக இவங்களுக்கு சாதகமாக எப்படி அவங்க சென்னை போர்ட் அண்ட் காமராஜர் போர்ட் யூஸ் பண்ணலாம் அதை கம்யூனிகேட் ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு கோயம்புத்தூர் இப்போ நம்ம சென்னை போர்ட்டும் காமராஜர் போர்ட்டும் நம்ம เสิร์ต 파र्ता நம்ம ईस्टर्न സൈட்ல இருக்கிற மெயின் ரீஜయన్స్ அப்டு ஆஸ்திரேலியா चाइना சிங்கப்பூர் அந்த சைடு ஃபுல்லா அப்டு வியட்நாம் அண்ட் ஆல் தட் அப்புறம் இந்த வெஸ்டர்ன் சைடுல நீங்க பார்த்தா मिडिल ஈஸ்ட் ஆப்பிரிக்கா ยูโรป அப்புறம் டிரான்ஷிப்மென்ட் மூலமா है अप टू अमेरिका एंड देन साउथ अमेरिका சோ आपली 파र्ता फुल ग्लोब ही नमक कवर பண்ணுது சோ அதனாலே இந்த சில லைன்ஸ் சில போர்ட்ல தான் ஆகும் ஸோ அந்த அந்த லைன்ஸ் பார்க்கும்போது சில லைன்ஸ் இந்த சைட் கோச்சிங்ல இல்லாமல் இருக்கலாம் அப்போ சில கண்ட்ரிஸ்க்கு கனெக்டிவிட்டி இங்கே இல்லாமல் இருக்கலாம் ஸோ அவங்களுக்கு இந்த ரெண்டு போர்ட் நீங்கள் சேர்த்து பார்த்தா இப்போ நம்ம சென்னை போர்ட்னா கண்டெய்னர் பொறுத்தவரையும் மேஜர் போர்ட்ல இந்தியாவிலே செகண்ட் பொசிஷனில் இருக்கு ஸோ அதனால அங்கே இருக்கிற கனெக்டிவிட்டி ரொம்ப நல்லா இருக்கு அதல்ல கேபிஎல் கனெக்டிவிட்டி காமராஜர் போர்ட் கனெக்டிவிட்டி ஆட் பண்ணா நம்ம பெரும்பாலும் எல்லா நேஷன்ஸ் ஆஃப் த வேர்ல்ட் நம்ம கவர் பண்ணலாம் சோ அதனாலே அவங்களுக்கு இந்த வசதி அப்படியே अवेलेबल ஆகும் ஃபர்ஸ்ட் லாஸ்ட் டைம் 2012ல வந்திருந்தீங்க நாங்க கிட்ட दट 2 मंथ्स ஆ है இன்டராக்ஷன் பண்ணிட்டு இருக்கோம் நாளை திடீர்னு நீங்க வரல சோ இங்கே இருக்கிற இண்டஸ்ட்ரியல் அசோசியேஷன் ஸ்டேட் அசோசியேஷன்ஸ் கூட லாஸ்ட் டூ मंथ्स ஐ இன்டராக்ட் பண்ணிட்டு இருக்கோம் அவங்களும் இது ரொம்ப தேர் மெம்பர்ஸ் கேன் கம் என்ன வசதிகள் எப்படி அவங்க இந்த ரெண்டு போஸ்ட் எதிர்பார்க்கிறாங்க இப்போ இன்னைக்கு நீங்க பார்த்தா சென்னை போர்ட்டோட க்ரோத் கிட்டத்தட்ட செவன்டீன் பர்சென்ட் இருக்கு அதுலயும் நம்ம கண்டெய்னர் க்ரோத் ரொம்ப நல்லா இருக்கு என்ன பண்ணிருக்கோம்னா ஃபர்ஸ்ட் நம்ம ப்ரோசஸ் பண்ணிருக்கோம் அவங்களுக்கு இருக்கிற கன்செஷன் மேட்ரிக்ஸ் அந்த நமக்கு என்ன வெசல்ஸ் வருகிறதோ அவங்களுக்கு அவங்களுக்கு அது எவ்வளவு பிஸ்னஸ் கொண்டு வராங்க அவங்க சைஸ் என்ன அதுக்கு தகுந்த அவங்களுக்கு கன்செஷன்ஸ் கொடுக்குறோம் சோ அந்த காரணத்தால் தான் க்ரோத் நல்லா இருக்கு அப்போ அப்போ க்ரோத் இருக்கும்போது என்ன ஆறுது நிறைய லைன்ஸ் இன்னும் கால் ஆன் ஆயிருக்கு ஸோ அதுவும் ட்ரேட்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கு ஸோ இட்ஸ் ஷார்ட் ஆஃப் ஃபீட்ஸ் இன் டு ஈச் அதர் அட் ப்ரெசெண்ட் கண்டெய்னரோட அவைலபிலிட்டி பற்றி ஒன்றுமே ப்ராப்ளம் இல்லை அப்புறம் நான் ஏற்கனவே இன்ஃபார்ம் பண்ணுறது போல நம்ம எம்டி கண்டெய்னர்ஸ் கொஞ்சம் மூமெண்ட் சென்னையிலேருந்து அவங்க லோட் பண்ணிட்டு கொண்டு போவாங்க ஸோ அந்த அந்த எம்டி கண்டெய்னர்ஸ் இவங்க யூஸ் பண்ணானா இவங்களுக்கு ரேட்டும் கம்மியாக கிடைக்கும் ஸோ அதனாலே இவங்களுக்கு அப்படி தேவை இருக்குன்னா நம்ம ஷிப்பிங் லைன்ஸ் கிட்ட பேசிட்டு இங்கே எம்டி கண்டெய்னர் டிப்போஸ் கூட நம்ம எஸ்டாப்ளிஷ் பண்ணணும் நம்ம போர்ட் ஃபெசிலிட்டிஸ் பொறுத்தவரையும் நிறைய டெவலப்மெண்ட் நம்ம பிபிபி மாடலில் பண்ணுவோம் பிபிபி மாடலில் ரெண்டு இருக்கும் ஒரு பிரைவேட் கம்பெனிஸ் கூட போகும் சில கேப்டிவாக இருக்கும் அதே கவர்மெண்ட் கம்பெனிஸ் கூட போகும் பிரைவேட் பொறுத்தவரையும் இந்த பெரிய பிளேயர்ஸ் இருக்கிறாங்க நம்ம இன்டேஷ்னல் நம்ம இன்டர்நேஷ்னலாக பார்த்தோன்னா டிபி வேர்ல்டு இருக்கிறாங்க பிஎஸ்ஏ இருக்கிறாங்க நம்ம லோக்கல்ல இங்க பார்த்தோன்னா அடானி இருக்கிறாங்க அப்புறம் ஜேஎஸ்டபிள்யூ இருக்கிறாங்க ஜேஎம் பக்ஷி இருக்கிறாங்க ஸோ இந்த கம்பெனிஸ் எல்லாம் கூட டிஃப்ரெண்ட் டெர்மினல்ஸ் அவங்க ஆப்ரேட் பண்ணுறாங்க ஸோ அதே பண்ணிகிட்டு இருக்கோம் ஸோ இதே மாதிரி இதில் என்ன ஆகும்னா ரன் ரோட எஃபிஷியன்சி யூஸ் ஆகும் அப்புறம் கேப்டிவ் நம்ம எப்படி பண்ணுறோன்னா உதாரணமாக இப்போ நம்ம காமராஜர் போர்ட்டில் ஐஓசிஎல்ல ஒரு ஜெட்டி அவங்க டெவலப் பண்ணியிருக்காங்க ஏன்னா அவங்களுக்கு நிறைய பெட்ரோலியம் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கு அப்புறம் இங்கேயும் மூவ்மெண்ட்டோ பண்ண வேண்டியிருக்கு ஸோ அதே அவங்க டெவலப் பண்ணுவாங்க நம்ம அவங்களுக்கு பாக்கி ஃபெசிலிட்டிஸ் கொடுக்கணும் ஸோ இட் ஹேப்பன்ஸ் இன் போத் ப்ரைவேட் ஆல்சோ அண்ட் கவர்மெண்ட் ஆல்